வணக்கம்ங்க. AK Kumar real estate, உங்கள் AK Kumar பேசுகிறேங்க. நாம் பார்க்குற வந்த பூமி பார்த்தீங்கன்னா அமராவதி ஆற்றை ஒட்டுன மாதிரி பூமிங்க. ஒரு 11 ஏக்கருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சர்வீஸு, கிணறு, போரு, தென்னை மரம் ஒரு 3 ஏக்கருங்க. அதில் ஒரு வீடு எல்லாமே வந்துடுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு 6 to 7 kilometre வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 70 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸேடு இல்லைங்க, நெகோசியபிள் தேனுங்க. ஆற்றை ஒட்டின மாதிரி பூமிங்க, தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. இந்த பூமியில் ஊரெல்லாம் பாருங்கள், கரும்பு தான் போட்டிருக்கிறாங்க. நல்லா பாருங்க, பச்சை பசையேன்னு இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறும் இருக்குதுங்க. சர்வீஸ் பாருங்க, இதான் கிணறுங்க, சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்குறப்ப தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 98 43 43 77 70ங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் வாங்கலாம்னா இந்த பூமி தாராளம் வாங்கலாம் பாருங்க. இதுதான் அந்த தென்னை மர தோப்புங்க. 2-3 ஏக்கர் வருமுங்க. காப்பில் இருக்குது, நல்ல காப்பு.